கரூருக்கு கிழக்கே குளித்தலையில் அமைந்திருக்கிறது நங்கவரம் கிராமம். திராவிட கழகமோ அதன் கருத்துக்களோ நங்கவரத்தில் உள் நுழைந்திருக்காத நேரம். சரியாக சொன்னால் காந்தி இறந்து விட்டார் என்பதே 1957 வரை அறிந்திராத சனங்கள் தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை எல்லாம் ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருந்த பெரும் பண்ணையாளர்கள் ராமநாதையரும் ரங்கநாதையரும். ஊரில் அவர்கள் வைத்ததுதான் சட்டம், அவர்கள் வாய் உதிர்த்ததுதான் வேதம். சடையம்மக முனியம்பேரிலை கணக்கு எழுதிட்டு அவங்கிட்ட 50 ரூபா பணத்தை கொடு என்று தன் கணக்கு பிள்ளைக்கு உத்தரவு போடுவார் பண்ணையார். அதை வாங்கிக் கொண்டு போய்தான் பண்ணையாரின் நிலத்தில் நெல் விதைக்க வேண்டும். நங்கவரத்தில் வசித்த மக்கள் எந்த சாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு அங்கு நிலத்தின் மீது எந்த உரிமையும் கிடையாது. ஊர் மொத்தத்தையும் வளைத்து போட்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள் பண்ணையார்கள். இப்படி நாடு பாதி நங்கவரம் பாதி என்று அவர்கள் கைவசம் இருந்த நிலம் மொத்தமே 33,400 சொச்சம் ஏக்கருக்கு மேல் தேரும். அந்த காலத்தில் இருந்த 40க்கு 60 என்ற வீதத்தில் வேளாண் நிலத்தை பங்கிட்டுக் கொடுக்கும் சட்டத்தையோ கையேறும் மாட்டேறும் வைத்து உழுதவருக்கான நியாயப்படி கூலியையோ கூட பண்ணையார்கள் ஏற்க தயாராக இல்லை. அறுவடை செய்த நெல்மணிகள் களத்து மேட்டில் குவிந்து கிடக்க சுற்றியும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் காவல். உழைத்த நெல்லை உழவனே கூட தொட்டு பார்க்க முடியாத கொடூரம். அன்றைக்கு திராவிட அரசியலில் அண்ணாவின் தளபதியான கலைஞர் நங்கவரம் விவசாயிகளோடு கைகோர்த்து களமுனையில் நின்றார். நிலத்தில் இறங்கி கலப்பை பிடிக்கிறார் கலைஞர். கூடவே பூட்டிய ஏறும் 10,000 விவசாயிகளுமாக திரண்டெழுகிறது கூட்டம். ஏறு பிடித்து உழுதார் கலைஞர். நாடு பாதி நங்கவரம் பாதி, உழுதவனுக்கே நிலம் சொந்தம். கோஷங்கள் விண்ணை பிளந்தன. அனல் பறக்கிறது போராட்டக்களம். இலக்கே ஏதுமற்ற மக்கள் கலைஞருக்கு பின்னால் அணிதிரண்டார்கள். அவர்களின் ஒற்றை நம்பிக்கையாய் மாறுகிறார் கலைஞர். 20 நாட்கள் தொடர்கிறது போராட்டம். அக்கம் பக்கத்து கிராமங்கள் எல்லாம் அணிவகுக்க துவங்கிவிட்டது. சிறு கலவரம் இல்லை. பண்ணையார் வீட்டில் ஒரு கல் கூட விழவில்லை. வயிற்றில் பசியும் மனதில் வேட்கையுமாய் கலைஞருக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது மக்கள் கூட்டம். அத்தனை நாட்களும் தங்களை கேட்க ஆளில்லாமல் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த பண்ணையார்கள் மிரண்டு போனார்கள். 21ஆம் நாளில் கலைஞரை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள். விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்பதாயும் கூலி பிரச்சனைகளை உடனே தீர்ப்பதாயும் பண்ணையார் பஞ்சநாமா எழுதி கொடுத்த பிறகுதான் போராட்டத்தையே நிறுத்தினார் கலைஞர். தஞ்சையோ திருவாரூரோ அல்ல, நங்கவரம் அமைந்திருக்கும் குளித்தலை விவசாயிகளே கலைஞரை முதன் முதலில் சட்டமன்றம் அனுப்பினார்கள். சட்டமன்றத்துக்குள் நுழைந்த கலைஞர் தன் கன்னி பேச்சை நங்கவரம் விவசாயிகளுக்கே கனல் பொங்க அர்ப்பணித்தார். விளைவு, நங்கவரத்தின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குறைந்தபட்சம் 2 ஏக்கர் நிலம் சொந்தமானது.
இன்று நானும் விவசாயி என்று வெள்ளுடுப்பு கைத்தடிகள் சிலர் வாய்வலிக்க பேசுகிறார்கள். ஆனால் வயலில் விளைவித்த நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைவிடுவது அவர்களை உறுத்தவில்லை. உயிரை வதைத்து உழுத நிலத்தில் கல் கொண்டு நடவும் அவர்களுக்கு கவலை இல்லை. என்ன செய்ய, அடிமைகளுக்கு தெரிந்தது வாலாட்டுவது ஒன்றுதான். விரைவில் அவர்கள் வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறும். நங்கவரத்தை உழுத கலப்பை தமிழகத்தின் களைகளையும் தூர்த்துப் போடும்.